இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அங்கன்வாடி ரிசல்ட் எப்போ வரும்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதை பத்தின ஒரு அப்டேட் தான் பார்க்க போறோம். அங்கன்வாடி ரிசல்ட் வந்து ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னா, சரி எல்லாருக்குமே வந்து நமக்கு வந்து ஏப்ரல்ல வந்து எக்ஸாம் ஆரம் சாரி இன்டர்வியூ ஆரம்பிச்சிச்சு. April, May, June, July, August வர இன்னுமே இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கனால தான் வந்து எல்லாருக்கும் சேர்த்து ஹோலா வந்து ரிசல்ட் போடலான்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா ஏப்ரல்லே இன்டர்வியூ போனவங்கலாம் ஏன் என்ன, ஏன்னா நிறைய மாசம் ஆன மாதிரி ஆன உடனே ஏன் இன்னும் ரிசல்ட் வரல அப்படிங்கிற மாதிரி பயந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, ஏன் இன்னும் ரிசல்ட் வரல அப்படின்னு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு ரிசல்ட் விடணுங்கிறதுக்காகத்தான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு ஆகஸ்ட் இந்த மந்த் ஸ்டார்டிங்ல இருந்தே லாஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் ஃபர்ஸ்ட்டுக்குள்ள வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துடும். நம்ம மே, ஏப்ரல் அந்த டைம்ல ஜூன் வரை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் லாஸ்ட்டுக்குள்ள வந்துரும்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா வந்துடும். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் ஜூலை ஆகஸ்ட்ல நடந்தவங்களுக்கு வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட்டுக்குள்ள வந்துட்டு செப்டம்பர் மந்த்துக்குள்ள வந்து ஜாப்ல ஜாயின் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால யாரும் வந்து இன்னும் ரிசல்ட் வரலையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் லாஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். செப்டம்பர்ல போய் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்பிக்கையா நிறைய பேர் வந்து அக்கா நம்ம செலக்ட் ஆயிட்டோம்னா அடுத்தது வந்து எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. மிந்தி இருந்தே வந்து எப்படி செலக்ட் ஆனானா வந்து நமக்கு நேரடியாக அந்த ஆஃபீஸ்லேருந்தே வந்து நம்ம வீட்டில் நம்மகிட்ட கொடுத்துட்டு தான் போவாங்க வந்து கன்ஃபர்மேஷனுக்காக. ஆனால் இந்த டைம் வந்து போஸ்ட்ல வரும்னு சொல்றாங்க. ஆனால் தெரியல. ஆனால் மோஸ்ட்லி வந்து நேரடியாக அவங்களே வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில கொடுத்துட்டு இந்த நாள் ஜாயின் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு போவாங்க.
நிறைய பேர் வந்து
காசு கொடுத்தாதான் வேலையா, காசு கொடுத்தவங்களுக்காக அவங்களுக்கு வேலைக்கு போகணுன்னு தான் இன்னும் வந்து டிலே பண்ணிட்டு இருக்காங்களா? நிறைய பேர் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் காசு கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நானுமே இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஆனால் எங்கள் இதுலலாம் யாருமே ஃபோன் பண்ணியும் காசு கேட்கல. காசுங்கிறதே இல்லை, இங்கே வந்து யாரும் கேட்கல. அதனால எனக்கு வந்து அதை பற்றி தெரியல சரியா. ஆனால் இந்த முறையில் இப்போ நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ண முறையில தான் வந்து ரிசல்ட் வரும்னு சொல்றாங்க. கண்டிப்பாக அப்படிதான் வரும் நம்பலாம். அப்புறமா வந்து நிறைய பேர் என்ன ஆயிட்டோம்னா நமக்கு என்ன வேலை, அதை ட்ரைனிங் கொடுப்பாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க.
செலக்ட்
கண்டிப்பா நீங்க போய் ஜாயின் பண்ண பிறகு ஒரு டென் டேஸ் வந்து ஆஃபீஸ்லேயே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இப்படி குழந்தைங்க கிட்ட இப்படி நடக்கணும், இந்தந்த ஒர்க் பண்ணணும்னு அவங்களே வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாங்க.
இதுக்கப்புறமா
இதை தவிர வேற ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.